Hi friends, welcome to super kitchen. இந்த வீடியோவில் கறியே இல்லாமல் கறி குழம்புக்கு ஈக்குவலான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய சைவ கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சூடான idli, dosa, chapati, puri, pulao, even white rice கூடலாம் போட்டு சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு அட்டகாசமான சுவையில் இருக்கும். எக்ஸாக்டாக அசைவ கறி குழம்பு சுவையிலேயே இந்த சைவ கறி குழம்பு கிரேவியும் இருக்குங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சைவ கறி குழம்பு கிரேவி செய்யறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பிரிஞ்சி இலை, அரை டீஸ்பூன் சோம்பு, சின்னதாக மராட்டி மொக்கு ஒன்று, கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கருவேப்பிலை இலைகள் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது போல் ஃபைனாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த இந்த வெங்காயம் கண்ணாடி நிறத்துக்கு வந்ததுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் அளவுக்கு பழமாக இருக்கிற தக்காளியை கட் பண்ணிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, இது கூடவே இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கிறதுனால இதில் சேர்த்திருக்க இஞ்சி பூண்டு விழுது கடாயில் கொஞ்சம் கூட அடிப்பிடிக்காத வதங்கி வரும். அதே சமயம் நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கி வேகிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூளுக்கு பதிலாக மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த மசாலா பொருட்கள் எல்லாம் எண்ணெயிலேயே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலையே இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒரு தொக்கு பதத்துக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். இப்போ கேஸ் ஃப்ளேமை சிம்மில் மாற்றிட்டு ஒரு மிக்சி ஜார் கப்பு எடுத்துக்கலாம். இதில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவலோட அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா திக்கான பேஸ்ட்டாக இது மாதிரி அரைச்சிக்கலாம். அரைச்ச இந்த விழுதை இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்க இந்த வெங்காயம் தக்காளி விழுதோட இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜார் கப்பை அலசிட்டு அந்த தண்ணியும் இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை இந்த ஸ்டேஜில் நம்ம முழுசாக சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணியை இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த கிரேவியில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும்.
நல்ல தளதளன்னு இது மாதிரி கொதிக்கும் போது இப்போ கேஸோட தீயை நல்லா மிதமாக மாற்றிருங்க. இந்த குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வேற ஒரு வேலையை பார்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணியை நல்லா கழுவிட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக கடாயில் தண்ணி சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். ஒரு நூறு கிராம் அளவுக்கு சோயா சங்கை இந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு நல்ல ஃபுல் ஃப்ளேமில் மூணு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த சோயா சங்கை வேக வச்சுக்கலாம். அதுக்கு மேலே கூடுதலாக வேக விட்டுறாதீங்க. மூணு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த சோயா சங்க் வெந்ததுக்கு அப்புறமா கேஸ் ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சு இந்த சோயா சங்கை மட்டும் தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றின இந்த சோயா சங்கை கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி ட்ரையாக எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த சோயா சங்கில் கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ இந்த ட்ரையாக இருக்கிற சோயா சங்கை ஒரு நைஃபை வச்சு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இதே போல் எல்லா பீசஸையுமே ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக நம்ம ஊற வச்சுருந்த பட்டாணியை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வேற ஒரு மிக்சி ஜார் கப்பில் சேர்த்துக்கோங்க. இதை தண்ணியே சேர்க்காம இந்த மாதிரி கோஸாக திருத்திரியாக இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்ச இந்த பட்டாணி விழுத வேற ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த பட்டாணி விழுது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, இதெல்லாம் சேர்த்துட்டு மறுபடியும் இதில் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காம இந்த மசாலாவை மட்டும் இந்த பச்சை பட்டாணி விழுதோட இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை சேர்த்துட்டு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காம இந்த மாதிரி ஜென்ட்லாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நான் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுருந்தோம் இல்லையா சோயா சங்க், அந்த சோயா சங்க் பீசஸை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போவுமே இந்த ஸ்டேஜ்லேயுமே இதில் கொஞ்சம் கூட நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது. தண்ணியே சேர்க்காம இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பட்டாணி விழுது இந்த சோயா சங்கு ரெண்டுமே நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ரெடியான இந்த கலவையை கைகளால் இப்படி பிடிச்சு பிடிச்சி ஒரு அன்ஈவனான ஷேப்புக்கு இப்படி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு கறி துண்டு போலயே இருக்கும். இதே போல் எல்லா கலவையுமே இந்த ஷேப்புக்கு மாற்றிட்டு வேற ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு தடவிட்டு அது மேலே இந்த பீசஸ் எல்லாத்தையுமே அடுக்கி வச்சுக்கிறேன்.
பாருங்கள், இதே மாதிரி எல்லா பீசஸையுமே இந்த தட்டில் அடுக்கிட்டேங்க. இந்த பீசஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு கிரேவியில் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். ஆயிலில் பொரிச்சது எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா வேக வச்சுட்டும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த பீசஸ் எல்லாத்தையுமே இட்லி பாட்டில் இட்லி வேக வைக்கிற மாதிரி ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு இது நல்லா வெந்து வரட்டும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம வெளியில் எடுத்தாச்சுங்க. இந்த பீசஸ் எல்லாமே நல்லா கரெக்டாக வெந்து வந்துருச்சு. ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டாலே போதும், இந்த தட்டில் ஒட்டாமல் அப்படியே விலகி வந்துடும். இப்போ வேக வச்ச இந்த பீசஸ் எல்லாமே நம்ம மட்டன் பீஸ் போலவே பார்க்கறதுக்கு இருக்கும். நான் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கு நம்ம மட்டன் பீஸ் போலவே இருக்குது. ஓகே, இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம கொதிக்க வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இந்த கிரேவி அதில் சேர்க்க போகிறோம். நம்ம கொதிக்க வச்சுருந்த கிரேவியும் தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு எண்ணெய் பிரிஞ்சுட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பீசஸ் எல்லாத்தையுமே இந்த ஸ்டேஜில் இந்த கிரேவியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. இந்த கிரேவியில் சேர்த்துருக்க இந்த சைவ கறி துண்டுகள் எல்லாமே இந்த குழம்பு நல்லா அப்சர்வ் பண்ணணும். அப்போ தான் நம்ம வாயில் கறிப்படும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக ஃபுல் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து கேஸ் ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ லிட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். சூப்பரான சைவ கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கறதுக்கு இந்த கிரேவி வந்து அசைவ கறி குழம்பு மாதிரியே இருக்கும். சாப்பிட்றதுக்கும் எக்ஸாக்டாக நான்வெஜ்ஜில் செய்கிற கறி குழம்பு மாதிரியே இருக்குங்க. பச்சை பட்டாணியாக இந்த மாதிரி கறி குழம்பு ப்ராசஸில் செஞ்சுட்டு ஆட் பண்ணும் போது கண்டிப்பாக நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த கிரேவியுமே எக்ஸாக்டாக நான்வெஜ்ஜு கறி குழம்பு போலவே இருக்கும். பார்க்குறதுக்குமே இதோட டெக்ஸ்சரு மட்டன் பீசஸ் போலவே இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நம்ம இதில் சோயா சங்க் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால தான். ஓகே, இந்த சுவையான சைவ கறி குழம்பு சூடான இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, புலாவ்னு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இன்னைக்கு இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. கூடவே சூப்பர் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.